வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நயன்தாரா dhanush விவகாரம் குறித்து ஒரு நடிகர் பேசியிருக்காரு. அவர் என்ன இப்படி சொல்லிட்டாரு, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகை நயன்தாரா dhanushக்கு எதிராக கடந்த சில தினங்களுக்கு முன்பு 3 பக்கங்களுக்கு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அவரது ஆவணப்படம் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நெட்ஃப்ளிக்ஸ் OTT தளத்தில் வெளியான நிலையில் அதில் dhanush தயாரிப்பாக செயல்பட்ட நானும் ரவுடிதான் படத்தில் சில கிளிம்ஸ்கள் பயன்படுத்தப்பட்டிருந்துச்சு. இந்த விஷயத்தில் 10 கோடி ரூபாய் கேட்டு dhanush நயன்தாராவுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ள நிலையில் இந்த விவகாரத்தில் அறிக்கை வெளியிட்டு dhanushஐ வறுத்தெடுத்திருந்தாங்க நயன்தாரா. நேரடியாகவே dhanushஐ நயன்தாரா குற்றம் சாட்டி பேசியிருந்த நிலையில் அவருக்கு ஆதரவாக நடிகைகள் சிலரும் வரவேற்பு தெரிவிச்சிருந்தாங்க. நடிகை நயன்தாரா மற்றும் dhanush விவகாரம் கடந்த 2 தினங்களாக பற்றி எரிந்து வர நிலையில இது குறித்து பல்வேறு தரப்பினரும் தங்களது விமர்சனங்களை அடுத்தடுத்து பகிர்ந்து வராங்க. நயன்தாராவுக்கு ஆதரவாக நடிகைகள் அனுபமா பரமேஸ்வரன், பார்வதி, ஸ்ருதிஹாசன் உள்ளிட்ட பலரும் வரவேற்பு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த விவகாரத்துல நயன்தாராவுக்கு எதிராக சமூக வலைதளங்கள்ல பிரபலங்கள் பலரும் கருத்துக்களும் பகிர்ந்தாங்க. இந்த விவகாரத்தில் நடிகர் dhanush எந்த விதமாக ரியாக்ஷனும் காட்டாததும் பல்வேறு விமர்சனங்களையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்திச்சு. இந்த நிலையில நயன்தாரா மற்றும் dhanush விவகாரம் குறித்து நாம் யோசிக்க வேண்டியதில்லை என்று நடிகர் ramarajan தெரிவிச்சிருக்காரு. இது போன்ற விஷயங்கள் அதிகமாக வந்து கொண்டிருப்பதாகவும் இதில் கவனம் செலுத்தாமல் நமது வேலைகளை நாம் பார்த்து கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்காரு. சாலையில செல்லும் போது யாராவது சண்டை போட்டு கொண்டால் நாம் பார்த்தாலும் நமது வேலையை பார்த்து கொண்டு செல்வது போல இதையும் கடந்து செல்ல வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்காரு. திரும்பி திரும்பி இது குறித்து கேட்கக்கூடாது என்றும் அவர் சொல்லியிருக்காரு. ஏழை எளிய மக்களுக்கு என்ன செய்யலாம், கஷ்டப்படுறவர்களுக்கு எப்படி உதவலாம், கஷ்டப்படும் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டலாமா என்று நாம் யோசிக்கலாம். அதை விட்டுட்டு இது போன்ற விஷயங்களை மண்டையில போட்டுக்கொள்ள வேண்டாம் என்று ramarajan சொல்லியிருக்காரு. ramarajanோட இந்த பேட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சினிமா பற்றின நியூஸை உடனே உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ட்ரெண்டி சினிமாவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.